ஏன் ஸ்பெஷலாக பரோட்டா வீடியோன்னா, சிக்கனு அப்புறம் பிரியாணி இந்த மாதிரி நிறையா சப்பாத்தி பூரி எல்லாத்தையுமே போட்டாச்சு. அதனால் சரி பரோட்டா தான் போடல, அதையும் போடுன்னு தான் போடுறோம். ஒரு கடையில் தான் வாங்கினேன், குறிஞ்சிப்பாடில் தான் வாங்கினேன். பரோட்டா நான் சொல்கிற அளவுக்குலாம் நல்லா இல்லை மக்களே. ஒரு மாதிரியா ஒரு இதில் வந்து காரம் சாரம் இல்லை, சப்புன்னு இருக்குது குருமா. இதுலேயும் ஒன்றும் பெருசாக அந்த டேஸ்ட் இல்லை பரோட்டாவில். இருந்தாலும் வீடியோக்கு நான் போட்டு தானே ஆகணும். ஆனால் நல்லா இருக்குது திங்கிற அது ஒரு ஃபீலிங் தானே, பரோட்டானாலே அது ஒரு ஃபீல் தானே. பரோட்டா இன்னும் கொஞ்சம் தான் உனக்கு வேணும்னு கேட்டேன். ஆ.